அப்பா, அப்பா, அப்பா.
வாம்மா. அம்மா மீனாட்சி, மளிகை கடையிலிருந்து ஆள் வந்திருந்தது. பாக்கி பணத்தை இன்னைக்கு கண்டிப்பா கொடுத்துடணுமா? எல்லா வீடுகள்லயும் பணத்தை வாங்கியாந்துட்டியம்மா?
ஆமாம்பா. ஐயோ,
என்னம்மா?
பணத்தை காணோம்பா.
காணமா? ஐயோ, அரை வயித்து கஞ்சிக்கும் ஆபத்து வந்துடுச்சே.
இருங்கப்பா, தேடி பார்த்துட்டு வரேன். நீ நினைப்பதை போல் நான் திருடன் அல்ல. பஸ்ஸிலே நீ தவறவிட்ட பணப்பையை திருப்பி கொடுப்பதற்காகத்தான் கூப்பிட்டேன். அப்பா, பணம் ஆப்பிடுச்சுப்பா.
ஆப்பிடுச்சா? எப்படிம்மா?
நான் பஸ்ல பணத்தை தவற விட்டிருக்கேன். என் பக்கத்துல இருந்த ஒருத்தர் இதை இங்க கொண்டாந்து வச்சுட்டு போயிருக்காருப்பா.
அப்படியா? அந்த ஆளு ஒரு பெரிய அதிசய பிறவிதாம்மா.
அவர் இருந்த நிலைமையை பார்த்து நான் அவரை திருடன்னு நினைச்சேன்ப்பா.
ஆடையினாலே மனுஷனுடைய அந்தஸ்தை தெரிஞ்சுக்கலாமே தவிர அவனுடைய உள்ளத்தை தெரிஞ்சிக்கவே முடியாதம்மா. வெளி வேஷத்தை கண்டு எதையும் தீர்மானிக்கவே கூடாது.
இந்த உலகத்திலே இவ்வளவு நாணயமான ஒருத்தரை நாம் பார்க்கறது இதுதான்ப்பா முதல் தடவை.
திரும்பாதே, இருக்கிறதெல்லாம் எடு. இது பட்டாணி கடலை.
வேற என்ன வேணும்?
பணம் வேணும்.
பணமா? அது எங்க அப்பா கிட்ட போய் கேளு.
அட்ரஸ்.
யானக்கல் தெருவு, மதுரை.
ஏய், கிண்டலா பண்ற? இது என்ன தெரியுமா? என்ன கண்டு பயப்படாத மொத ஆளு நீதாப்பா.
என்ன கண்டு பயப்படுன்னு சொன்ன மொத ஆளு நீதாண்டா.
அப்ப நீயும் திருடனா?
அதை இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டியா?
என்ன நம்ம கூட்டாளி நீ? நம்ம ரெண்டு பேரை சேர்ந்தே திருடுவோமா?
ஆகட்டும், ஆனா உனக்கு பழக்கம் பத்தாது, நான் சொல்லி கொடுக்கறேன் தம்பி.
சரி மாஸ்டர்.
இது என்னது, ரிவால்வரா? ஏதாவது குழந்தைங்க கிட்ட திருடிக்கிட்டு வந்தியா?
Master master என்ன மாஸ்டர் நீங்க? நான் படாத பாடுபட்டு ஒரு ரூபாய் சேர்த்து மோர் மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்தேன், சுலபமா தூக்கி எறிஞ்சு போட்டீங்க.
டேய், வாடா இங்க.
என்ன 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 என்ன?
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரு யாரு நீ? யாரு?
நான் தான்டா போலீஸ் சிஐடி.
ஐயோ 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 ஐயோ
பயப்படாதடா, நான் போலீஸ் இல்ல.
ஆமா ஆமாடி, என்ன மாஸ்டர் என் ஹார்ட்டே ஃபர்ஸ்ட் ஆயிடும் போல இருக்கு.
ஆமா, உன்னோட பேர் என்ன?
ஐயோ ராஜா.
ராஜாவா? பேர்ல ஒண்ணும் குறைச்ச இல்ல. உங்க அம்மா அப்பா இருக்காங்களா?
யாருன்னு எனக்கு தெரியாது மாஸ்டர். அறிவு தெரிகிற வரைக்கும் அநாத விடுதியில வளர்ந்தேன். அப்புறம் வயிற்று பொழப்புக்காக மூட்டை தூக்குனேன். முதுகு வளைஞ்சதை தவிர வயிறு நிமிர்றதுக்கு வழி இல்லை. சுகமாவும் சுலபமாக வாழ்றதுக்கு வழி என்னன்னு ஆராய்ச்சி பண்ணேன். ஐடியா கிடைச்சது. ஒரு ரூபாய முதலா வச்சு இன்னைக்கு தான் அந்த பிசினஸுக்கு ஆரம்ப விழா பண்ணுனேன். அதுக்கு 3 விழா பண்ணிட்டீங்களா மாஸ்டர்?
பைத்தியக்காரா, உன் வாழ்க்கையில நீ ஒரு தடவை திருடுனேங்கிற களங்கம் இல்லாம செஞ்சன, அதுக்காக நீ சந்தோஷப்படணும்.
சந்தோஷப்படலாம். ஆனா உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு ஒரு ரூபாயில ஆட்சி வச்சுட்டு போகலையே. அதை நினைச்சுதான் நான் ஃபீல் பண்றேன் மாஸ்டர், அதை நினைச்சுதான் ஃபீல் பண்றேன். ஆமா, நீங்க யார் மாஸ்டர்?
என் பேரை சொன்ன உடனே நீ புரிஞ்சுக்கிறாப்புல நான் ஒண்ணும் உலக பிரமுகர்கள்ல ஒருத்தன் இல்ல. என்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை அப்புறமா உன்கிட்ட சொல்றேன். முதல்ல இன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்குறதுக்கு எனக்கு இடம் வேணும்.
சரிதான், நீங்களும் நம்ம மாதிரி அண்ணா காவடி தான் போல் இருக்கு. நம்ம மாளிகை இருக்கவே இருக்கு, வாங்க போலாம்.
அவ்வளவுதான்ப்பா, இதுதான் நம்ம சரித்திரத்துல ஒரு பகுதி.
மாஸ்டர், நீங்க படா கொழுப்பு பிடிச்ச ஆளு போல் இருக்க.
என்னது?
பின்ன என்ன, மரியாதையா கடுதாசியை கொண்டு கொடுத்துப்புட்டு ராஜா மாதிரி சுகமா இருக்கிறத விட்டுட்டு இப்படி ஏன் டிங்கி அடிக்கணும்? ஏன் மாஸ்டர், ஏன் மாஸ்டர், ஏன் ஏன்
என்னப்பா நீ பேசிக்கிட்ட இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்ட? ஆமா, இங்க மனுஷன் இருப்பானா?
என்ன ஏன் நான் இருக்கேனே? உங்களுக்கு என்ன மாஸ்டர் தெரியும்? இந்திய ஜனத்தொகையில முக்கால்வாசி பேர் இந்த மாதிரி இடத்துலதான் வாழ்க்கை நடத்துறாங்க.
எப்பா 700 நாத்தம் இருக்கு.
வாங்க போகலாம்.
இது என்ன வீடா? இது
மாஸ்டர், இங்க வரும்போதெல்லாம் அடக்க ஒடுக்கமா தலைய வணங்கி வரணும். ஏன்னா இதெல்லாம் தெய்வங்கள் இருக்கிற புனிதமான கோவில்.
தெய்வமா? எங்க தெய்வம்?
இதோ நாங்கெல்லாம் தரித்திர நாராயணர்கள்.
என்னது?
இதுக வேற. ஐயோ, உட்கார் உட்கார்.
என்னப்பா இது?
இதான் நம்ம ரத்ன கம்பளம். உட்காருங்க. பயல் அடிச்சுக்காதீங்க, அங்க வேற வரும்போது இடிச்சுக்கிட்டீங்க. அப்பா
ராஜா,
மாஸ்டர்,
வயிற்றெல்லாம் என்னமோ எரியுதுப்பா.
லேசா மயக்கம், காது அடைக்குமே,
கொஞ்சம்
கண்ணை கூட இருட்டுமே. இது பெருவியாதியாச்சே.
பெருவியாதியா?
ஆமா, இந்த வியாதி நம்ம வட்டாரத்திலே கொஞ்சம் அதிகமாச்சே.
என்னது?
பசி.
ஆமா, அதான் போல இருக்கு.
கொஞ்சம் இருங்க, அதுக்கு மருந்து கொண்டு வரேன். மாஸ்டர், என்ன மாஸ்டர் என்னது?
எப்பா என்னப்பா இப்படி நாருது? எவனா போலீஸ்காரன் போனா புடிச்சுக்க போறான்ப்பா.
ஐயோ, இது நீராகார மாஸ்டர், ரத்த விருத்தி டானிக்கு. சும்மா குடிங்க, யோசனை பண்ணப்படாது. மூக்க புடிச்சு அச்சம் இதெல்லாம். ஐயோ அவ்வா, என்ன ருசிடாங்கப்பா. மாஸ்டர், எப்படி விளையாடுறது பாத்தீங்களா?
என்ன
விதி விதி. கட்டை எப்படி போடுங்க, படுங்க மாஸ்டர்.
படுக்க இங்கயா?
அப்படின்னா எங்க
ராஜா, நான் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் படுத்து பழ.
தெரியும் மாஸ்டர், பஞ்சு மத்தையில படுத்தான் பழக்கம். இங்க பிஞ்ச மெத்த கூட கிடையாது. என்ன பண்றது, இப்படி ஒரு மண்டலம் பழகிக்குங்க.
ராஜா, ஒரு சிகரெட் வேணும்.
என்ன இது ஒவ்வொன்னா கட்டுக்கிட்டு என்னடா இது? நான் வரும்போது ஒண்ணு எடுத்து வச்சேன். ரெண்டு தம்பு தான் அழுக்கணும், அணைச்சு வச்சுக்கணும், அப்புறம் கிடைக்காது. மிச்சம் இருக்கா? சரி. அவனே குன்னக்குடி சொக்கலிங்கா சோழமுத்தா சோழயாண்டி.
ராஜா,
என்ன மாஸ்டர் இதெல்லாம்? நம்ம மாடியைக்கு கூர்க்கா மாஸ்டர், கூர்க்கா. ஐயோ, ஏழைங்க எனக்கு சுலபமா கிடைக்கக்கூடிய சுகம் தூக்கம் ஒண்ணுதான், அதையும் கெடுத்து விட்டீங்களா? படுங்க மாஸ்டர்.
நீங்களா?
ஆமா, நான் தான். பணம் கிடைச்சதா?
கிடைச்சது. ரொம்ப நன்றி. எங்க அப்பா உங்களை ரொம்ப பாராட்டினார்.
ஓஹோ.
தங்கச்சி, இவர் உனக்கு தெரியுமா?
போங்கண்ணா.
ஏண்டா, இந்த பொண்ணு யாரு?
மாஸ்டர், மாஸ்டர், உங்க ஆராய்ச்சி அந்த பேட்டையில வச்சுக்காதீங்க.
நல்ல அறிவு, உயர்ந்த பண்பும் உள்ள பெண்ணுன்னு. Wonderful girl.